இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். லெட்டர் போட்ட ஆளை வந்து கண்டுபிடித்து விட்டேன். அவனை வந்து ஏற்கனவே பெரியவங்க மேலே வண்டியை மோதிட்டு நிற்காம போயிட்டான். அவனை துரத்தி அடித்து போலீஸில் பிடிச்சி கொடுத்தேன் என்று சொல்கிறார். அப்போவும் வந்து உன்னால தான் பிரச்சனைன்னு விஜயா சொல்ல, தப்பு பண்ணவரை தானே அவர் அடிச்சிருக்காருன்னு மீனா சொல்கிறார். நீ பண்ண தப்புக்கு அவன் என்ன தூக்க விடாமல் பண்ணியிருக்கான் என்று மனோஜ் வந்து சொல்ல, நீ அவனை வந்து எங்கேயாச்சும் பார்த்திருக்கியா என்று மனோஜிடம் வந்து முத்து கேட்கிறார். அதற்கு மனோஜ் எனக்கும் அப்படித்தான் தோணுச்சு, அப்படித்தானே ரோஹிணி என்று கேட்க, அப்படியெல்லாம் இல்லை, நம்ம எங்கே பார்த்தோம் என்று கேட்கிறார். அதற்கு முத்து இது என்னமோ என்ன பழி வாங்குறதுக்கான நோக்கமாக தெரியலை என்று சொல்ல, ரோஹிணி வந்து சமாளித்து விட்டு எழுந்து சென்று விடுகிறார். பிறகு முத்து லெட்டர் கொடுத்தவனை வந்து கண்டுபிடிச்ச மாதிரி அவனை எதுக்காக எழுதினான் என்று கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்ல, உடன் ரோஹிணி வந்து அதிர்ச்சி அடைகிறாராம். ஸ்ருதி மற்றும் ரவி இருவரும் வந்து ஷாப்பிங் முடித்து விட்டு இருவரும் பேசிக்கொண்டு வண்டியில வந்து வருகிறார்கள். அடுத்ததா பார்த்தீங்கன்னு சொன்னா மாடி மீது மனோஜ் இருக்கும் அதே நேரம் பார்த்து முத்து கையை வைக்க மனோஜ் வந்து பயப்படுகிறார். அதே சமயத்துல ரவியும் மேலே வர எதுக்காக முத்து கூப்பிட்டா என்று கேட்க, கொழு வைக்க போவதால வந்து ஆளுக்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்யலாம் என்று பிளான் வந்து பண்ணணும் என்று சொல்கிறார். அதற்கு நாங்கள் தான் காசு கொடுத்துட்டோமே என்று மனோஜ் வந்து சொல்ல, அதுக்கு நீ கொடுக்கல, பார்லர் அம்மா தான் கொடுத்துச்சு என்று முத்து சொல்கிறார். நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து தானே கொடுத்தோம் என்று சொன்னவுடன் வந்து ரவி நான் அண்ணி கூட சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, என்னென்ன செய்யணும் லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. மனோஜிடம் வந்து என்ன வேலை செய்ய போறான்னு கேட்க, அதுக்கு தான் மீனா இருக்காங்கன்னு சொன்னவுடன் வந்து முத்து மனோஜை அடிக்க போக மனோஜ் வந்து அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டனோ என்று யோசிக்கிறார். ரவி வந்து முத்துவிடம் நீ என்ன பண்ண போறான்னு கேட்க, ஏற்கனவே படிக்கட்டு மற்றும் கொழு சாமான்கள் வாங்கியாச்சு, கொழுகளுக்கு வந்து வர்றவங்களை வந்து நம்ம கார்லேயே கூட்டிட்டு போய் விடலாம் என்று இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவுடன் மனோஜிடம் வந்து நீ என்ன செய்ய போறா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் வந்து ரோஹிணி என்ன சொன்னாலும் அதை செய்வேன் அப்படின்னு சொல்ல, சொந்தமாக யோசிக்கவே மாட்டியா என்று கேட்கிறார். அதற்கு வந்து ரவி நீ மட்டும் அண்ணி பேச்சை வந்து கேட்டுத்தானே நான் நடக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் கிடையாது, நான் தான் முடிவு எடுப்பேன், நான் சொல்றதை தான் அவ செய்வா அப்படின்னு சொன்னவுடன் வாங்க அண்ணி என்று ரவி சொல்ல, வா மீனா என்று பயந்து பேசுகிறார் முத்து. உடனே வந்து ரவி கிண்டல் அடித்து பேசுகிறார். ரவி இந்த பிரச்சனையெல்லாம் விடுங்க, நம்ம வீட்டில் விசேஷம் நடக்க போகுது, எல்லாரும் வந்து ஒன்றாக சேர்ந்து பண்ணணும் என்று சொன்னவுடன் வந்து இவனால தான் பிரச்சனை வரும் அப்படின்ட்டு எப்படி நடக்கும் என்று அபசகுணமாக பேச மனோஜை வந்து விரட்டுகிறார் முத்து. மறுபக்கம் வந்து மீனா வந்து லிஸ்ட் போட்டு கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து ஸ்ருதி வர என்ன எழுதிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, கொழு வைக்கிறதுக்கு என்னென்ன சமைக்கணும்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே வந்து ரோஹிணியும் வர ரோஹிணியிடம் பார்த்தீங்களா ரோஹிணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்ட என்று சொல்கிறார். நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு சமைக்க தெரிஞ்சா நான் ஹெல்ப் பண்ணுவேன் என்று சொல்ல வேண்டாம் சொல்லி இருக்காரு என்று சொன்னவுடன் வந்து ஆமா நேத்தே சொன்னேன் என்று சொல்கிறார். உடனே வந்து மீனா லிஸ்ட்டை வந்து சொன்னவுடன் சொல்லும் போதே வந்து டெம்பட் ஆகுது, நான் வேறு டைப்பிங் முடிச்சுட்டு லேட்டாக தான் வருவேன், எனக்கு கிடைக்குமான்னு கேட்க அதெல்லாம் வந்து எடுத்து வைக்கிறேன் என்று மீனா வந்து சொல்கிறார். உடனே வந்து ஸ்ருதி அப்படியெல்லாம் இல்லை, நானே 5 மணிக்கு தான் சீக்கிரமாக வந்துடுவேன் என்று ஸ்ருதி வந்து சொல்கிறார். மீனா வந்து ஸ்ருதியிடம் என்ன சொன்னார், ரோஹிணி அதுக்கு அதனுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.